மக்கள் அனைவருக்கும் வணக்கம். தலைவருடைய அண்ணன் மகன் கார்த்திக் மனோகர் அவர் வந்து அண்ணன் சீமான் அவர்களை பற்றி சில கருத்துக்களை சொல்லியிருக்கிறாரு. ஈழத்துக்கு அண்ணன் சீமான் அவர்கள் போனாரு, பார்த்தாரு, ஆனா அந்த புகைப்படம் எல்லாம் அவர் கைக்கு கிடைத்திருக்க வாய்ப்பில்லை அப்படின்னு சில விடயங்களையும், எங்களுடைய தலைவர் அவரை வந்து ஒரு சமையல்காரர் போல சித்தரிச்சு பேசுவதையும் எங்களால் ஏத்துக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி சில கருத்துக்களை பேசியிருக்கிறாரு. அந்த கருத்துக்கு நம்ம எதிர்கருத்தை கொடுக்க தேவையில்லை. ஏன்னா தந்தி ஊடகத்துல நடந்த விவாதத்துல வழக்கறிஞர் ஸ்ரீதர் அவர் திரும்ப சில கேள்விகள் எல்லாம் கேட்கிறாரு. எப்படியாவது அண்ணன் சீமான் அவர்களுக்கு எதிராக ஏதோ ஒரு கருத்தை பதிவு பண்ணணுங்கிறது மட்டும்தான் அவருடைய நோக்கமா இருந்ததே ஒழிய, அறத்தின் பக்கம் உண்மையின் பக்கம் நிற்க வேண்டும் என்பது அவருடைய நிலைப்பாடாக இல்லை. அதை நான் பார்த்தேன். அவரை நம்ம விமர்சனம் பண்ணணுங்கிறது நம்மளுடைய நோக்கம் கிடையாது. இப்ப விமர்சனமும் நம்ம பண்ண போறது கிடையாது. ஆயிரம் இருந்தாலும் நீங்க எங்க ரத்தம், சொந்த ரத்தங்களுக்குள் யுத்தங்களை மூட்டி விடுவதுதான் திராவிடத்தின் வேலை. அதை முதல்ல தெளிவா புரிஞ்சுக்கணும். இப்போ உங்களை விமர்சனம் பண்ண வைக்கணும், இந்த பெரியார் விஷயத்தை மடைமாற்றணுங்கிறதுக்காக நீங்கள் ஏதோ ஒரு நெருக்கடிக்கு ஆளாக்கப்பட்டு அழைத்து வரப்பட்டிருக்கிறீர்கள் அப்படிங்கிறது எனக்கு நல்லா தெரியுது. வெளிநாட்டுல இருக்கீங்க, உங்களுக்கு சில பிரச்சனைகள் கொடுப்பாங்க, சில பேச வேண்டிய கட்டாயங்கள் உங்களுக்கு ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறது புரியுது எனக்கு. ஆனா கொஞ்சம் அறத்தின் பக்கமும் உண்மையின் பக்கமும் நில்லுங்கள். இத்தனை வருடம் எப்படி வெளியில வராம எதுவும் பேசாம இருந்தீங்களோ அப்படி கடந்து கூட போயிடுறது நல்லது. திராவிடத்தின் வலையில் மட்டும் மாட்டிக்கொள்ளாதீர்கள் என்பது என்னுடைய கோரிக்கை. நீங்க வந்து முதன் முதலில் உங்கள் முகத்தை காட்டி எதற்காக ஊடகத்துக்கு நேர்காணல் கொடுத்தீங்கிறத கொஞ்சம் நினைவுபடுத்தி பாருங்க. ஏன் சொல்றேன் அப்படின்னா, திராவிடம் செய்த சதியை அம்பலப்படுத்துவதற்காகத்தான் நீங்க முதல் முதல்ல ஒரு தந்தி ஊடகத்துக்கு நேர்காணலே கொடுக்குறீங்க. நவம்பர் 27 போன வருஷம் நான் தான் தலைவரின் மகள் துவாரகா என்று ஒரு போலி துவாரகா வந்தாங்க. அது உலக தமிழர்கள்ட்ட பணம் பறிக்கக்கூடிய ஒரு சூழ்ச்சியா இருக்கலாம், இது திராவிடத்தினுடைய ஒரு சதியா இருக்கலாம், அண்ணன் சீமானவர்களுக்கு எதிராக நடத்தப்பட்ட ஒரு சூழ்ச்சியா கூட இருக்கலாம். நீங்க இதை அம்பலப்படுத்துறதுக்காக தலைவரின் மகள் துவாரகா உயிரோட இல்லை, ஆயுத கிடங்கு ஒன்றில் நடத்தப்பட்ட தாக்குதலில் துவாரகா அங்கேயே வீரமரணம் அடைந்து விட்டாள் அப்படிங்கிறத மக்களுக்கு சொல்லணுங்கிறதுக்காக தான் வந்தீங்க. அந்த போலி துவாரகா இருக்காங்கல்ல, அந்த போலி துவாரகாவை ரெடி பண்ணது திராவிட கூட்டம். அதை முதல்ல மறந்துடாதீங்க. திராவிடம் என்னைக்குமே தமிழர்களுக்கு எதிராகத்தான் நிற்கும். சொந்த ரத்தங்களுக்குள்ள யுத்தத்தை மூட்டி விடும், பல குழப்பங்களை ஏற்படுத்தி விடும். அதுக்காக தான் அவங்க உருவாக்குனாங்க. அடுத்து தேசிய தலைவர் பிரபாகரன் அவர்களை இப்ப தலைவருடைய பேரை சொன்னா கூட பல பிரச்சனை இருக்கு இந்த யூடியூப்ல வீடியோ போடுறதுக்கு. அவரை எப்படி எப்படிலாம் அசிங்கப்படுத்த முடியுமோ அப்படிலாம் உருவ கேலி செய்து அசிங்கப்படுத்தியது யாருன்னா திராவிட கூட்டம். 2009 ஈழத்துல போர் நடக்கும்போது இரத்த பொட்டலங்களை வாங்கி அனுப்பும் போது ஜாபர் சேட் என்கிற காவல்துறை அதிகாரியை வைத்து அந்த இரத்த பொட்டலங்களை எல்லாம் மிதித்து நசுக்கி ஒண்ணுல்லாமாக்குனது திராவிட தலைமையிலான காவல்துறை அதிகாரியை வைத்து நடத்தினாங்க. 2009 போர் நடக்கும்போது இங்க ஒருத்தர் போலியான உண்ணாவிரதம் எடுக்கிறாரு. காலை உணவுக்கு பின் மதிய உணவுக்கு முன் ஒரு போலி உண்ணாவிரதம் இருக்கிறார். போலியான உண்ணாவிரதம் அதை போட்டு போர் முடிந்து விட்டது என்று மதிய சாப்பாட்டுக்கு வீட்டுக்கு போயிட்டாரு. கலைஞர் கருணாநிதியே சொல்லிட்டாரு, இதுக்கு மேல நம்மளை கொல்ல மாட்டாங்க அப்படின்னு. பதுங்கி இருந்த மக்கள் வெளியில் வந்தபோது ஆயிரக்கணக்கான மக்கள் மீது குண்டுகளை போட்டு கொன்னாங்க. அவ்வளவு பெரிய குற்றத்துக்கு காரணம் இந்த திராவிட கூட்டம். இந்த ஏமாற்று வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கிறது இந்த திராவிட கூட்டம். இந்த திராவிடத்துக்கு பின்னால போய் நின்றுக்கிட்டு அவங்க இன்னைக்கு ஏதோ நெருக்கடி கொடுக்குறாங்க அல்லது வேற ஏதோ கொடுக்குறாங்க அப்படிங்கிறதுனால நீங்கள் பேசுவது தலைவரை இழிவுபடுத்துவதற்கு சமம். வெளிப்படையா நான் சொல்லணும்னா, நீங்கள் என்ன சொல்லி வரீங்க? எங்க தலைவரை வந்து நீங்க ஒரு சமையல்காரர் மாதிரி காட்டுறீங்க, அங்க வந்து ஆமக்கரி சாப்பிட்டது இதெல்லாம் வந்து இழிவுபடுத்துறாரு தலைவர் அப்படிங்கிற மாதிரி சொல்றீங்க. உண்மையாகவே நான் சொல்கிறேன், நீங்கள் வந்து ஊடகத்தில் உட்கார்ந்துக்கிட்டு இப்படி பேசுறது அதுதான் வந்து தலைவரை இழிவுபடுத்தும் செயலாக இருக்கு. தலைவருடைய அண்ணன் பையனா இருந்துட்டு இப்படி பண்றீங்களே அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது இல்ல? அப்ப அதுதான் வந்து நீங்க தான் வந்து தலைவரை இழிவுபடுத்துறீங்க. தயவு செய்து நான் வைக்கிற ஒரே ஒரு கோரிக்கை என்னன்னா, அறத்தின் பக்கமும் உண்மையின் பக்கமும் நில்லுங்க. உங்களை விமர்சனம் நாங்க செய்ய மாட்டோம், நீங்க என்ன பண்ணாலும் பேசிட்டு போங்க. விமர்சனம் பண்ணக்கூடாதுங்கிறத எங்களுடைய நோக்கம். இன்னைக்கு பத்திரிகையாளர்கள் அண்ணன் சீமான் அவர்கள்ட்ட கேள்வி கேட்கும்போது கூட உங்களை பத்தி ஒரு வார்த்தை சொல்லிவிட்டாரு, அவன் கிடக்குறான் பிக்காளி பைய அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாரு. ஆனா உண்மையாவே அண்ணன் சீமான் அவர்கள் எந்த அளவுக்கு கோவப்பட்டிருந்தா அதை சொல்லியிருப்பாருன்னா, ஏற்கனவே பத்திரிகையாளர் கேள்வி கேட்டாங்க, இதுக்கு விளக்கம் கொடுத்து முடிச்சிட்டாரு. மறுபடியும் இன்னொரு இடத்துல இன்னொரு பத்திரிகையாளர் கேட்கறாங்க, தலைவருடைய அண்ணன் மகன் இப்படி சொல்லியிருக்கிறாரே அப்படின்னு, இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்டிருந்தா அண்ணன் பதில் சொல்லியிருப்பாரு. தலைவருடைய அண்ணன் மகன் இப்படி சொல்லியிருக்கிறாரு, இது பெரிய அளவுல விவாதமா போயிட்டு இருக்கு, இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க, அது பெரிய அளவுல விவாதமா போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லும் போது அண்ணன் டென்ஷன் ஆயிட்டாரு. அவன் கிடக்குறான் பிக்காளி பண்ணிட்டு திரும்பி போயிட்டாரு. நல்லா அந்த இதை பாருங்க. அந்த வீடியோவை எடிட் செய்து அவன் ஒரு தேப்பைய, இப்படி தேப்பைய என்று சொன்னது போல எடிட் செஞ்சு போடுறாங்க. அந்த எடிட் செஞ்சு போடுற கூட்டம் யாரு? அது திராவிட கூட்டம். யாரை இழிவுபடுத்துறாங்க? நேரத்துக்கு தகுந்த மாதிரி பயன்படுத்தி கொண்டு இந்த திராவிட கூட்டம் கலட்டி விட்டுரும். அதை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும்.
அண்ணன் மகன் வந்து தெரிவிச்ச கருத்து வந்து பெரிய விமர்சனத்துக்குள்ளாயிட்டு இருக்கு. நீங்கள் வந்து பிரபாகரனோட இருந்த புகைப்படம் வந்து இது
அது ஒரு பிக்காளி பையன், அவனை போய்
<laughs>
நீங்கள் சொன்ன அத்தனை விமர்சனமும் குற்றச்சாட்டும் இங்க ஏற்கனவே இந்த திராவிட கூட்டத்தால் வைக்கப்பட்டு வந்துகிட்டு இருக்கக்கூடிய ஒரு விமர்சனம் தான். அதுக்கு நாங்க பதில் சொல்லிக்கிட்டு தான் இருந்தோம். ஆனா இப்ப நீங்க வந்திருக்கிறதுனால இதுக்கு இப்ப பதில் சொல்ல வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டிருக்கு. இங்க இருந்து அண்ணன் சீமான் அவர்கள் போறாரு, 22 நாள் அங்கதான் இருந்திருக்கிறாரு. அங்க கடுமையான போர் சூழல் நிலவுது. இதுக்கிடையில உங்களுக்கு ஆமக்கறி சமைச்சு போட்டாரா, நீங்க தலைவரை இழிவுபடுத்துறீங்க அப்படிங்கிற மாதிரி பேசுறீங்க. சரி, இங்க இருந்து போன நபர்களுக்கு ஒருவேளை சாப்பாடு கூட போடாம அங்கிருந்து திரும்ப அனுப்பிவிட்டுருப்பாங்க. நீங்களே சொல்லுங்க. இப்ப தலைவர் அவர்கள் ஒரு சர்வதேச அளவுல பத்திரிகையாளர் சந்திப்பை ஏற்பாடு பண்றாரு. அங்க போராளிகள் பாதுகாப்புக்கு நிக்கிறாங்க. தலைவர் அவர்கள் வராரு. கிட்டத்தட்ட 1 மணி நேரம் பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்துது, கோரிக்கைகளை வைக்கிறாங்க. அதுலதான் வந்து இந்தியா அரசு கோரிக்கை வச்சு இன்டர்போல் என்கிற சர்வதேச காவல்துறை உங்களை கைது செஞ்சுட்டா என்ன செய்வீங்க அப்படின்னு கேட்கும்போது நடக்கிற விஷயங்களை கதைக்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லுவாரு. அந்த விஷயத்த சொல்லும்போது எந்த பத்திரிகையாளர் சந்திப்பும் உங்களுக்கு நினைவுல வரும்னு நினைக்கிறேன். அப்படிலாம் இருக்கு. வைகோ அவர்களோட ஒன்னா உட்கார்ந்து இருக்கிற மாதிரி வீடியோ இருக்கு. தலைவர் அவர்கள் ஒரு சிறுத்தைய கையில வச்சுக்கிட்டு கொஞ்சிற மாதிரி வீடியோ இருக்கு. அப்ப களத்துல போர் செய்யறதுக்கு போராளிகள் நிற்பாங்க, முக்கிய தலைவர்கள் உள்ள இருப்பாங்க. இங்க இருந்து போன தலைவர்கள்ட்ட எல்லா மூத்த போராளிகளும் தலைவர்களும் ஒன்னா உட்கார்ந்து பேசுவாங்க, சாப்பிடுவாங்க. இது ஒரு சாதாரண விஷயம். இதை குற்றச்சாட்டாக இதை விமர்சனமா வைக்க வேண்டிய தேவையே இல்லை. இதுல என்ன இழிவுபடுத்துறதுக்கு இருக்கு? ஆமக்கறி இலங்கையில சாதாரண ஒரு விஷயம். இது கூட ஒரு சின்ன புள்ளத்தனமா இருக்கு. இந்த மாதிரி தயவு செஞ்சு பேசாதீங்க. திராவிட கூட்டம் பேசுவான், அவனுங்க பேசுவானுங்க, பிச்சைக்கார அயோக்கிய பயலுக. யாரு? பசும்பொன் பாண்டியன், சுபவீர பாண்டியன், குளத்தூர் மணி, அப்புறம் யூடியூப் புரட்டஸ், கரிகால, அதர்மம் எல்லாம் பேசுவானுங்க. நீங்க பேசக்கூடாது, நீங்க பேசக்கூடாது. உண்மையா சொல்றேன். இது எப்படி வேணா எடுத்துக்கோங்க. நீங்க பேசுனீங்கன்னா நமக்குள்ளே எதுக்குங்க அந்த இது? இது தேவையில்லாத வேலைங்கிறேன். அதனாலதான் சொல்லிக்கிறேன், இந்த திராவிட கூட்டம் குழப்பி விடும், பிரிச்சு விடும், நமக்குள்ளே மோதிக்க தான் வைக்கும். இப்ப விஜயலட்சுமியை கூட்டிட்டு வரதுக்கு பதிலா இப்படி சொல்றேன்னு தப்பா எடுத்துக்க வேணாம். விஜயலட்சுமியை கூட்டிட்டு வருவதற்கு பதிலாக உங்களை கூட்டிட்டு வந்திருக்காங்க. அந்த பொறி சேலாகாது இனிமே. அதனால கொஞ்சம் அறத்தின் பக்கம் உண்மையின் பக்கம் நிற்க வேண்டும் என்பது என்னுடைய கோரிக்கை ஒழிய, நான் ஏதாவது தப்பா மனசு புண்படுற மாதிரி பேசியிருந்தா மன்னிச்சுக்கோங்க. கொஞ்சம் உண்மையின் பக்கம் நிற்க வேண்டும். உங்களுக்கு சில நெருக்கடிகள் வந்தாலும் எதையும் பேசாமல் கடந்து போயிடுங்க, அவ்வளவுதான். நன்றி, வணக்கம்.